கடந்த முறையை விட இந்த முறை நானூறு இடங்களில் பாஜக வெற்றி பெறும் என பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜக தலைவர்கள் கூறி வந்தனர். அதற்கு ஏற்றாற்போல கருத்து கணிப்பு முடிவுகள் அனைத்தும் முன்னூறு முதல் முன்னூற்றி எழுபது இடங்களில் வெற்றி பெறும் என கூறியும் வந்தனர். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. பிறகு பலத்த பாதுகாப்புடன் இன்று வாக்கு எண்ணிக்கையும் தொடங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் முதல் கட்டமாக வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும், இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும், மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு மே ஏழாம் தேதியும், நான்காம் கட்ட வாக்குப்பதிவு மே பதிமூன்றாம் தேதியும், ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு மே இருபதாம் தேதியும், ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு மே இருபத்தி ஐந்தாம் தேதியும், ஏழாம் கட்ட இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதியும் நடந்து முடிந்தது. இதனிடையே கடந்த முறையை விட இந்த முறை நானூறு இடங்களில் பாஜக வெற்றி பெறும் என பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜக தலைவர்கள் கூறி வந்தனர். அதற்கு ஏற்றாற் போல கருத்து கணிப்பு முடிவுகள் அனைத்தும் முன்னூறு முதல் முன்னூத்தி எழுபது இடங்களில் வெற்றி பெறும் என கூறியும் வந்தனர். இதனால் பாஜக தலைவர்கள், தொண்டர்கள் வெற்றி கொண்டாட்டத்திற்கு தயாராகி வந்தனர். கடந்த இரண்டு மக்களவைத் தேர்தல்களில் வெற்றி பெற்று பத்து ஆண்டாக மத்தியில் ஆட்சி செய்து வரும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை வீழ்த்த இம்முறை காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி உள்ளிட்ட இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இணைந்து வலுவான இந்தியா கூட்டணியை அமைத்து மக்களவைத் தேர்தலை சந்தித்தன. கருத்து கணிப்பு தொடர்பாக இந்தியா கூட்டணி கூறுகையில், கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு என விமர்சித்தும் வந்தனர். இந்த இந்தியா கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெறுவது உறுதி என்றும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என அடித்து கூறியும் வருகின்றனர். இந்நிலையில் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் பதிவான வாக்குகள் தற்பொழுது எண்ணப்பட்டும் வருகின்றனர். முதலில் தபால் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு எட்டு முப்பது மணி முதல் மின்னணு இயந்திரங்களுடைய வாக்கு எண்ணிக்கையும் அப்படி நடைபெற்று வருகிறது. காலை பதினோரு மணி அளவில் முன்னணி நிலவரங்களுடன் அடுத்து மத்தியில் ஆட்சியை அமைக்கப் போவது யார் என்பதை உறுதியாகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. மூன்றாவது முறையாக பாஜக வெற்றி ஆட்ரிக் சாதனை படைப்பார்களா அல்லது இந்தியா கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி ஆட்சி அமைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.